அல்லாஹ் தஆலா அடுத்து சொல்கிறான், கல்லா சயஅலமூன், நான்காவது வசனம். கல்லா என்றால் முன்பு சொல்லப்பட்ட அந்த செய்தியை மறுப்பதற்காக சொல்லப்படும். அதாவது முன் இதற்கு முன்னாடி என்ன செய்தி சொல்லப்படுகிறது? காஃபிர்கள் மறுமையை மறுக்கிறார்கள் அல்லவா, அந்த மறுப்பதை மறுப்பது. கல்லா ஒருபோதும் அப்படி அல்ல, மறுமை நிகழாது என்று காஃபிர்கள் எண்ணுகிறார்கள் அல்லவா, அது போன்று அல்ல. சயஅலமூன், அலிம யஅலமு என்பதிலிருந்து இது ஃபஅல முதாரி, அதுல ச என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வருங்காலத்தை குறிப்பதற்காக, விரைவாக அல்லது கண்டிப்பாக சீக்கிரமாக அவர்கள் அறிந்து கொள்ளத்தான் போகிறார்கள். அதாவது யார் வந்து அந்த மறுமையை மறுக்கிறார்களோ அவர்கள் தெரிந்து கொள்ளத்தான் போகிறார்கள் என்ன நடக்கப் போகிறது என்று. சும்ம கல்லா சயஅலமூன், மீண்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், பிறகு அவர்கள் தெரிந்து கொள்வார்கள் மறுமை என்னவென்று, என்ன நடக்கப் போகிறது என்று. இப்ப இந்த இடத்துல அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கல்லா சயஅலமூன் சும்ம கல்லா சயஅலமூன். முதல்ல யஅலமூன் என்பது இறை மறுப்பாளர்கள், அல்லாஹுவை மறுமை நாளை மறுக்கக்கூடியவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அவர்கள் எதை பொய்ப்பிக்கிறார்களோ அது அவர்களுக்கு எப்படி நிகழப்போகிறது, அங்கே அவர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது, அவர்களுக்கு எச்சரிக்கப்பட்ட தண்டனை நிகழும் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளத்தான் போகிறார்கள். அடுத்து சும்ம கல்லா சயஅலமுன், பிறகு அவர்கள் நினைப்பது போன்றல்ல, அதாவது அந்த காஃபிர்கள் நினைப்பது போன்றல்ல, சயஅலமூன் அவர்கள் விரைவிலே தெரிந்து கொள்வார்கள். அப்ப இதற்கு என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹுவை மறுமை நாளை நம்பக்கூடியவர்கள் தெரிந்து கொள்வார்கள் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வாக்களித்தது உண்மை என்பதை. புரியுதுங்களா? இப்படி ரெண்டு இடத்துல ஃபாயில பிரிச்சு பிரிச்சு வைக்கலாம், அல்லது ரெண்டு இடத்துலையும் ஒரே ஃபாயிலையும் வைக்கலாம். அதாவது இரண்டுமே இறை நிராகரிப்பாளர்களை பற்றி சொல்லப்படக்கூடியதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது முதலாவது உள்ளது சயஅலமுன் என்பது இறை மறுப்பாளர்களை பற்றியும், இரண்டாவது சும்ம கல்லா சயஅலமுன் என்பது அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களை பற்றியும் என்பதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப கருத்து எப்படி வரும்? கல்லா சயஅலமுன், கல்லா ஒருபோதும் அப்படி அல்ல, அதாவது மறுமையில் எழுப்பப்பட மாட்டார்கள் என்று அந்த முஷ்ரிக்குகள் எண்ணிக்கொண்டார்கள் அல்லவா, அப்படி ஒருபோதும் அல்ல. கண்டிப்பாக அல்லாஹுடைய எச்சரிக்கை உண்மை என்பதையும், இறை நிராகரிப்பாளர்களுக்கு அல்லாஹு தஆலா எத்தகைய தண்டனையை கொடுக்கப் போகிறான் என்பதையும் அந்த காஃபிர்கள் முஷ்ரிக்குகள் தெரிந்து கொள்ளத்தான் போகிறார்கள். சும்ம கல்லா சயஅலமுன், அதே செய்தியை மீண்டும் அல்லாஹ் உறுதிப்படுத்தினா கண்டிப்பாக அவர்கள் தெரிந்து கொள்ளத்தான் போகிறார்கள். மரணத்திற்கு பிறகு அவர்கள் எழுப்பப்படுவார்கள். பிறகு அல்லாஹுவை அவர்கள் சந்தித்த சந்திக்க வேண்டியது வரும். அவர்கள் என்ன அமல்களை செய்தார்களோ அந்த அமல்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு கண்டிப்பாக கூலி கொடுக்கப்படும். ஸோ ஒரே செய்தியை இருமுறை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி உறுதிப்படுத்துவதாகவும் இந்த இடத்துல எடுத்துக்கொள்ளலாம்.
அடுத்தது அதாவது சும்ம கல்லா சயஅலமுன் என்பதற்கு ஃபாயிலை நாம் வேறு ஃபாயிலாக ஆக்கினோம் என்று சொன்னால், அதாவது மூமின்களாக ஆக்கினோம் என்று சொன்னால், அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஹ்திலாஃப், அந்த டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன், மாறுபட்ட கருத்துடைய கூட்டத்தை சொல்றான். ஒரு கூட்டம் உண்மை என்று ஏற்றுக்கொண்டார்கள், இன்னொரு கூட்டம் அதை நிராகரிக்கிறாங்க. அப்ப முதல் விஷயம், அதாவது கல்லா சயஅலமுன் என்பதுல நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு எச்சரிக்கை. இரண்டாவது சும்ம கல்லா சயஅலமுன், சும்ம கல்லா என்பது முடிஞ்சிருச்சு அந்த எச்சரிக்கையை தொடர்ந்து. சயஅலமுன் என்பது நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் தஆலா வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய நம்பிக்கையை உண்மை என்று அறிந்து கொள்வீர்கள் உங்களுடைய மரணத்திற்கு பிறகு. ஆகிரத்திலே உங்களுக்கு சொர்க்கம் கொடுக்கப்படும், உங்களுக்கு கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய அருள் கொடுக்கப்படும், உங்களுக்கு அங்கே அருள்கள் பூர்த்தி செய்யப்படும், நிறைவு செய்யப்படும் என்று அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஆறுதலும் வாக்குறுதியும் கொடுக்கின்றார், நம்பிக்கை ஊட்டுகிறான். ஸோ இந்த இரண்டு விதமாகவும் இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சரி, அப்ப இந்த இடத்துல நல்லா கவனிங்க. இந்த நான்கு வசனங்கள்ல அம்ம யதசாஅலூன் அனின் நபஇல் அஸீம் அல்லதி ஹும் ஃபீஹி முக்தலிஃபூன் கல்லா சயஅலமூன் சும்ம கல்லா சயஅலமூன், இந்த நான்கு வசனங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய கருத்து என்னவென்று சொன்னால், மறுமையை சந்தேகப்படக்கூடியவர்கள், அல்லாஹுவுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள், மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையை நிராகரிப்பவர்கள், நபித்துவத்தினுடைய நபியினுடைய நபித்துவத்தை நபித்துவத்தினுடைய நபித்துவத்தை மறுக்கக்கூடியவர்கள், அவர்களை அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், எப்பேற்பட்ட மகத்தான ஒரு உண்மையிலே அவர்கள் சந்தேகம் கொள்கிறார்கள், அதை மறுக்கிறார்கள், நிராகரிக்கிறார்கள், அதில் அவர்கள் முரண்பட்ட கருத்தை அவர்கள் வைக்கிறார்களே என்று அல்லாஹு தஆலா இந்த நான்கு வசனங்களை எச்சரிக்கை செய்வதோடு அவர்களுடைய அந்த தவறான ஒரு சிந்தனையை மறுத்து விடுகிறான். இந்த நான்கு வசனங்கள்ல, அதாவது கல்லா சயஅலமுன் சும்ம கல்லா சயஅலமுன், முதல் ரெண்டு வசனங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் பேசக்கூடிய அந்த மறுமையை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இரண்டாவது அதில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை, மூன்றாவது வசனத்துல அதில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறான். அடுத்த ரெண்டு வசனங்கள்ல அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கிறான். அதே போல அம்ம யதஸாஅலுன், அதுவும் கொஸ்டின் இருக்கு பாருங்க, எதை பற்றி அவர்கள் பேசுகிறார்கள், அதாவது எதை பற்றி சந்தேகப்படக்கூடாதோ அதை பற்றி அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். இப்ப இந்த மாதிரி அதாவது இஸ்திஃஹாமுல் இன்கார் என்று சொல்வார்கள். எதை அதாவது அல்லாஹ் சொல்கிறான், நபி சொல்கிறார்கள் என்றால் அதை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும்? ஏனென்றால் அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது, அவன் படைத்தவன், அவனுடைய படைப்புகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். அல்லாஹு தஆலா முஅஜிசாக்கள் அற்புதங்களை கொண்டு உறுதி செய்யப்பட்ட உண்மையாளர் என்று வாழ்நாளிலே நம்பிக்கை கொள்ளப்பட்ட ஒருவர் அல்லாஹ்வை பற்றி மறுமையை பற்றி சொல்லும்போது அதிலா உங்களுக்கு சந்தேகம், அதிலா உங்களுக்கு மாற்று கருத்து என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை மறுக்கும் விதமாக அம்ம யதஸஅலூன் அனின் நபயில் அதீம் அல்லதி ஹும் ஃபீஹி முக்தலிஃபூன் கல்லா சயஅலமூன் சும்ம கல்லா சயஅலமூன்.
ஸோ இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்துல பேசுறான்.